பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். என்னுடைய வாழ்க்கையில் அநேக தீங்குகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த தீங்கிலிருந்து எப்பொழுது நான் விடுதலை அடைவேன்? என்னை நெருக்கி கொண்டிருக்கக்கூடிய தீங்குகள் அதிகமாக இருக்கிறது. தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறேன். இந்த பலவீனம் எப்பொழுது மாறும்? இந்த பிரச்சனை எப்பொழுது மாறும்? இந்த பாடு எப்பொழுது மாறும் என்று தேவ சமூகத்தில் அனுதினமும் காத்து கிடந்து ஜெபிக்கிறேன். ஆனாலும் என்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாதபடிக்கு சோர்ந்து போய் அழுது கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாப்பேன் என்று ஆவியானவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் ஏழாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லுகிறார், ஒரு தீங்கல்ல, ரெண்டு தீங்கல்ல, எல்லா தீங்கும் நான் உன்னை விலக்கி பாதுகாப்பேன். உன்னுடைய ஆத்துமா சோர்ந்து போகாதபடிக்கு அந்த ஆத்துமாவையும் நான் பாதுகாப்பேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அநேக நேரங்களில் குடும்பங்களில் பலவீனப்பட்டு அநேகர் சோர்ந்து போய் கிடக்கிறார்கள். இந்த பலவீனம் எப்பொழுது மாறும்? இந்த பலவீனம் கட்டில் கிடையாய் இருந்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்காதா? இந்த தீங்கிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்காதா? கடன் பாரம் என்கிற தீங்கிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா? பிள்ளைகளுடைய காரியம் எனக்கு தீங்காய் இருந்து கொண்டிருக்கிறது, என்னை நெருக்கி கொண்டிருக்கிறார்களே, என் பிரச்சனை மேலே பிரச்சனையாய் வந்து கொண்டிருக்கிறது, எப்பொழுது இந்த தீங்கு மாறும் என்று தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு ஒரு தீங்கும் வருவது இல்லை. நான் உன் குடும்பத்தில் உலாவப் போகிறேன், உன் நடுவில் நான் வாசம் பண்ண போகிறேன். கர்த்தராகிய தெய்வம் உன் நடுவில் வாசம் பண்ணும்போது ஒரு தீங்கும் நீ காணாதிருப்பாய் என்று இன்றைய காலை பொழுதில் ஆண்டவர் தேவ ஜனங்களுக்கு வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம் சொல்லுகிறார், ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக உன் கண்களை ஏறெடுத்து பார். உனக்கு ஒத்தாசை தரக்கூடிய தெய்வம் வானத்தில் இருக்கிறார், அவர் பரலோகத்தில் இருக்கிறார். நீ மனுஷனை நோக்கி பார்க்காத, நீ கர்த்தரை நோக்கி பார்ப்பாயேயானால் உனக்கு ஒத்தாசை கிடைக்கும். அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசையை அனுப்புகிற தெய்வம் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு நான் சகாயம் பண்ணுவேன், உனக்கு நான் உதவி பண்ணுவேன். ஏது ஏது விஷயங்களில் உதவிகள் வேண்டுமோ அந்த உதவிகளை நான் உனக்கு செய்து தருவதற்கு இன்றைக்கும் ஜீவனுள்ள தகப்பன் என்று ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம் சொல்லுகிறார், நீ இந்த சூழ்நிலைமைகளை பார்க்கும்போது உன் கால் தள்ளாடினது போல் காணப்பட்டு கிடக்கிறதே, ஆண்டவர் கூட இருந்தால் உன் காலை நான் தள்ளாட விடமாட்டேன். உன்னை பாதுகாக்கக்கூடிய தெய்வம், நான் ஒருபோதும் உறங்க மாட்டேன், நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ செய்யக்கூடிய வேலையில தடுமாறி விழுந்து விடுவேனோ என்ற ஒரு பயம் உனக்குள்ளாடி வரும்போதே நான் அந்த பயத்தை மாற்றி, இது ஏன் பிள்ளை, இது ஏன் குடும்பம், இவன் விழக்கூடாது என்று நான் தாங்குகிற தெய்வமாய் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். நான் உன்னை காக்கிறவர், தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை. நான் உனக்காக கண் விழித்து கொண்டு உன்னோடு கூட இருக்கிற தெய்வம் என்று ஒவ்வொரு தேவ ஜனங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம் சொல்லுகிறார், நான் உன்னை பாதுகாக்கிறதுனால நான் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருப்பேன், உன் கூடவே இருப்பேன், நான் உனக்கு துணையாய் நிற்பேன், நீ பயப்படவே வேண்டாம். சத்ருவானவன் நெருங்கி வந்து விடுவானோ, சத்ருவானவன் என்னை வெட்டி வீழ்த்தி விடுவானோ, அந்த சத்ருவானவனுடைய கையில் நான் அகப்பட்டு விடுவேனோ என்கிற ஒரு பயம் உனக்குள்ளாடி இருந்து கொண்டிருக்கிறதல்லவோ. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாத, நான் உன் வலது பக்கத்தில், நான் உனக்கு நிழலாயிருந்து நான் உன் வலது கரத்தை பிடித்திருக்கிறேன், நான் உனக்கு துணையாய் நிற்கிறேன். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. பகலிலே மேக ஸ்தம்பத்தைப் போலவும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்தைப் போலவும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். மகனே, நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம், நீ எதற்கும் பயப்பட வேண்டாம், நீ எதற்கும் பாரப்பட வேண்டாம். நான் உனக்கு ஒத்தாசை தரக்கூடிய தெய்வம் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம் தான் சொல்லுகிறார், உன் போக்க உன் வரத்தை நான் பாதுகாப்பேன், நான் உன்னோடு கூட இருந்து நீ எங்கே போனாலும் நான் உன் கூட வருவேன்ப்பா, நீ எங்கே இருந்தாலும் நான் உன் கூட இருப்பேன். நான் உன்னை அரவணைக்கிற தெய்வம், நீ என் இரத்தத்தால் மீட்டெடுக்கப்பட்ட பிள்ளை அல்லவோ, நான் உன்னை சத்துருவானவனுடைய கரத்தில் கொடுக்கிறதற்கு நான் விரும்ப மாட்டேன். நான் உன்னை பாதுகாத்து அரவணைத்து என் சமூகத்தில் அணைத்து கொள்ளக்கூடிய தகப்பன் சொல்லுகிறார், உனக்கு ஒரு தீங்கும் வருவதில்லை. உன் ஆத்துமா இடறி போகாது. உன் ஆத்துமாவை பாதுகாக்கக்கூடிய தெய்வம் நான் என்று ஆவியானவர் இன்றைக்கு குடும்பங்களோடு கூட ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம் சொல்லுகிறார், உன் ஆத்துமாவை பலப்படுத்துப்பா, உன் ஆத்துமாவோடு நான் இருக்க ஆயத்தமாக இருக்கிறேன். உன் ஆத்துமா பாவம் செய்து விடக்கூடாது. உன் ஆத்துமா பொல்லாத காரியங்களை செய்ய நினைத்து கொள்ளக்கூடாது. உன் ஆத்துமா இடறி விழுந்து விடக்கூடாது. அந்த ஆத்துமா பரிசுத்தப்படுத்தப்பட வேண்டும். இயேசுவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கப்படும் என்று சொன்னது போல உன்னுடைய ஆத்துமா சகல பாவங்களும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த ஆத்துமா பொல்லாங்கன் அந்த ஆத்துமாவை வாரிக்கொண்டு போக விடாதபடிக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் இரத்தம் உன்னை பரிசுத்தமாக்கும். என் இரத்தம் நான் உனக்கு ஊற்றி கொடுக்கும்போது உன் ஆத்துமா பக்குவப்படும். கர்த்தரை தேடக்கூடிய ஆத்துமாவை அது மாறப்படும். ஏது மனிதர்கள் ஆண்டவரை தேடுகிறார்களோ, உங்களுடைய இருதயத்தை ஆண்டவருக்கு கொடுக்கிறீர்களோ, அந்த மனுஷர்களுக்கு எந்த தீங்கும் வருவது இல்லை என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த தெய்வம் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன்பா, நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் நான் உன்னை தாங்கி வைத்திருக்கிறேன். நீ எதை குறித்தும் வருத்தப்படவோ பாரப்படவோ வேண்டாம் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் தைரியமாய் சொல்ல முடியும், ஆண்டவரே என் குடும்பத்தில் அநேக தீங்குகள் வந்தது, ஆனாலும் நாங்கள் கர்த்தருக்குள் இருந்ததினால் அந்த தீங்குகள் அத்தனையும் எங்களை விட்டு மாறிப்போனது என்று எத்தனை பேர் விசுவாசத்தோடு அறிக்கை இடுகிறீர்களோ அந்த குடும்பத்தில் கர்த்தருடைய கரம் வைக்கப்படுகிறது. அந்த குடும்பம் கர்த்தரோடு இணைய போகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அந்த குடும்பத்தில் தங்கி தாபரிக்க போகிறேன் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு தேவ ஜனத்தையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த அழகான வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்று அழகான ஒரு வார்த்தை தந்தீங்களா ஆண்டவரே. அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தின் மேலேயும் தீங்குகள் வராதபடிக்கு கர்த்தர் அந்த குடும்பத்தாரோடு கூட இருந்து ஜெயமாய் வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் அந்த இடத்துல மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் நடத்தினவர் இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.